ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்க, எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்கார் வந்து இன்னைக்கு சபரிமலைக்கு கிளம்பிட்டு இருக்காரு. இது வந்து இவருடைய பத்தொன்பதாவது வருஷ யாத்திரை. அதனால எப்பவுமே வந்து அவர் சபரிமலைக்கு போகும்போது என்னென்ன திங்ஸ் கம்பல்சரி எடுத்துட்டு போவார், அதே மாதிரி என்ன மாதிரி ஃபுட் நான் வந்து டிராவலிங்க்கு பேக் பண்ணி தருவேன், அங்கே நாங்கள் சபரிமலை கோயிலில் என்ன சின்ன தானம் பண்ணுவோம் அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் சொல்கிற தகவல் ஏதாவது உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. லக்கி வந்து நைட்டு தூங்கும் போதே வந்து தூங்கி முடிச்சிட்ட பிறகு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வைப்பேன். அன்னைக்கு கொஞ்சம் நிறைய ஒர்க் இருந்ததுனால அப்படியே தூங்கிட்டு, அதனால காலைல எழுந்தோடனே லக்கியோடைய டாய்ஸ் எல்லா இடத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணி நீட்டாக அடுக்கிட்டு அதுக்கப்புறமா வீடெல்லாம் பெருக்கி துடைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. எப்பவுமே நம்ம சபரிமலை மாலை போட்ட நாள்லேருந்து காலையில் எழுந்தோடனே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வேலையெல்லாம் ஆரம்பிப்போம். அந்த மாதிரி தான் நானும் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். இன்னைக்கு வந்து நான் மூணு வேளைக்கு சமைக்கணும். அதாவது எப்படின்னா, கட்டு கட்டுற வரையுமே வந்து கட்டி முடிக்கிற வரையும் நானும் அவரும் சாப்பிடவே மாட்டோம். அதனால கட்டு கட்டி முடிச்ச பிறகு சாப்பிட்றதுக்கு ஒரு சாப்பாடு. அவர் வந்து ட்ரெயின்ல போறாரு, அதனால நைட்டுக்கான டின்னரும் அடுத்த நாள் காலைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் தனித்தனியா செப்பரேட்டா ரெடி பண்ணணும். ஸோ அதனால மூணு வேளைக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும். ஆயிரம் தான் பொம்மைங்க இருந்தாலும் குழந்தைங்க வந்து வீட்டில் இருக்கிற குண்டா, அதுக்கப்புறமா வந்து கரண்டி, இதுங்களை தாங்க எடுத்துட்டு போயிட்டு விளையாடுவோம். அப்படிதான் லக்கியும் என்னென்ன பொருள் சமையல் ரூம்ல இருக்கோ அதுதான் வேணும்னு கேட்டு விளையாட போவாரு. நான் வந்து காலையில எழுந்து வீடெல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோடனே பூஜை ரூம் எல்லாம் அவர் க்ளீன் பண்ணி இது பண்ணிக்கிட்டாரு. ஸோ நான் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு அப்புறமா என்னென்ன பேக் பண்றாரு அப்படின்றத வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனா நாங்க முன்னாடி நாளே உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது என்னென்னலாம் எடுத்துட்டு போகணும் அப்படின்றது வருஷமே எப்பவுமே நான் ஒரு டைரியில் எழுதி வச்சிருப்பேன். அந்த டைரியை பார்த்து அதையே வந்து திரும்ப என்னென்ன சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் இருக்கோ அதை மாற்றி லிஸ்ட் எடுத்துப்போம். எப்பவுமே ஒரு காமனான டைரியில மல்லிகை சாமானு, அதுக்கப்புறமா எங்கேயாவது டிராவலிங் போகும்போது என்ன எடுத்து போவோம், அதெல்லாம் எழுதி வச்சிட்டோம் அப்படின்னாக்க அது வந்து நம்ம பார்த்து ஒவ்வொரு வாட்டியும் செக் பண்ணி ரீசெக் பண்ணி ஒரு சின்ன லிஸ்ட்டாக எழுதிக்கலாம். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படிதான் நான் ஒரு டைரியில எல்லா டீட்டெயில்ஸுமே எழுதி வைப்பேன். அதை பார்த்து வந்து ஒரு பேப்பரு இல்லைன்னா ஸ்மால் டைரியில அதை எழுதி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேருமே வந்து சாப்பிடாம இருக்கிறதுனால மதியம் ப ஒரு ஒரு மணிக்குள்ள கட்டு முடிச்சிடுவாங்க. கட்டு முடிஞ்சிட்ட பிறகு நாங்கள் சாப்பிடணும் அப்படின்றதுனால சாப்பாடு, சாம்பார், அதாவது காய் போட்ட சாம்பார், அப்புறமா வந்து உருளைக்கிழங்கு பொரியலும் கூட வந்து வடையும் போட்டுக்கிட்டேன். அவனுக்கு வந்து கொஞ்சம் நடுவில் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்றதுனால ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் வேக வச்சு வச்சுக்கிட்டேன். அவன் வந்து ஸ்வீட் கார்ன்னா விரும்பி சாப்பிடுவான் லக்கி. அதே மாதிரி வெளியே கூப்பிட்டு போகும்போது ஒழுங்கா சாப்பிட மாட்டான். அதனால அதுக்கு தேவையான பிஸ்கெட் அதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா சாப்பாடு அங்கே ஊட்டிட்டும் இருக்க முடியாது. ஊட்டினாலும் குழந்தைங்க ரெஸ்பான்ஸ் பண்ணவே பண்ணாது. வெளியே போயிட்டா நம்ம கண்ட்ரோலுக்கே வரமாட்டாங்க.
ஆஹ் நான் வந்து மதியத்துக்கு மட்டும் இல்லாம நைட்டுக்கு சமைக்கணும்னு சொன்னேன் இல்லையா? நைட்டுக்கு வந்து கோயில்ல செய்வாங்க இல்லையா புளியோதரை, அந்த மாதிரி கோயில் புளியோதரையும் பருப்பெல்லாம் போட்டு வதக்கி கோயில் புளியோதரை மாதிரியும் உருளைக்கிழங்கு பொரியலும் வடையும் வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டேன். எப்பவுமே நான் பேக் பண்ணி தரும்போது இந்த மாதிரி எங்கேயாவது டிராவல் பண்ணிட்டு போகுது அப்படின்னாக்க ஒரு பார்சல் இல்லாம ரெண்டு மூணு பார்சல் கொடுப்பேன். வர சாமிங்க எல்லாருமே சாப்பாடு எடுத்துட்டு வருவாங்க. இருந்தாலும் ட்ரெயின்ல யாராவது சாப்பாடு எடுத்துட்டு வரல அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்க சொல்லி நான் எப்பவுமே எக்ஸ்ட்ராவே பேக் பண்ணி கொடுத்து அனுப்புவேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் எப்பவுமே பஸ்ல போவாரு. ஒரு ரெண்டு மூணு பஸ் இருக்கும். அப்படி போனாருன்னா ஃபுட் பேக் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி ரேர் கேஸா ட்ரெயின்ல போகும்போது மட்டும் ஃபுட்டு வந்து பேக் பண்ணி தருவேன். அடுத்த நாள் காலையிலக்கு சாப்பாடு ரெடி பண்ணோம் அப்படின்னும் போது நான் வந்து சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் கொடுத்தேன். டிராவலிங்க்கு சப்பாத்தி அப்படின்றதுனால கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே போட்டு சமைப்பேன். அதே மாதிரி தக்காளி சட்னியிலும் தண்ணிக்கு வந்து ஊற்றாம சமைப்பேன். அப்போ வந்து அது ஒன் வீக் வரையும் தக்காளி சட்னி கெடாமல் இருக்கும். எப்பவுமே வந்து அவர் கிளம்புறதுக்கு ஒரு நாள் முன்னாடி எல்லாத்தையுமே நாங்கள் காமனாக எழுதியிருக்க லிஸ்ட்லேருந்து செக் பண்ணி ஒரு லிஸ்ட் எழுதி வச்சுப்போம். அதை வந்து இப்போ எடுத்து செக் பண்ணி அதை கரெக்டாக டிக் பண்ணி அடுக்கிப்போம். அதுதான் ப்ரொசீஜராக எங்கே போனாலுமே பண்ணுவோம். அந்த மாதிரி என்னென்ன தேவைன்றது முன்னாடியே எழுதி வச்சுட்டாரு. அதுல வந்து சாமி முன்னாடி வந்து ஜோல்னா பை, அதுக்கப்புறமா இருமுடி பை, அப்புறமா வந்து பெட்ஷீட். பெட்ஷீட் வந்து எங்க அம்மா வீட்டுல வருஷம் வருஷம் புதுசு எடுத்து தருவாங்க. ஸோ அந்த பெட்ஷீட் வச்சிடுவாரு. இது மூணுமே வந்து போகும்போது சாமி கிட்ட இருந்து எடுத்துட்டு போகணுன்ட்டு அங்க வச்சிடுவாரு. இந்த ஜோல்னா பையும் இருமுடி பையும் முன்னாடி நாள் கோயிலுக்கு இன்னைக்கு போக போறோம் கிளம்ப போறோம்னா முன்னாடி நாள் துவச்சி அதை வந்து நீட்டா எடுத்து வச்சுப்பாரு. அதுக்கப்புறமா வந்து ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு, ஆஹ் தேங்காய் எண்ணெய். ஏன்னா சின்ன பாதை இல்லை பெரிய பாதை எது நடந்தாலும் தேங்காய் எண்ணெய் ரொம்ப லாங் நடக்கும்போது தேங்காய் எண்ணெய் தேவைப்படும். தேங்காய் எண்ணெய் பாக்கெட்டு, ஷாம்பு பாக்கெட்டு, இது எல்லாமே ஒரு கவர்ல எடுத்து வச்சுக்கிட்டாரு. பேராசிட்டமல் மாத்திரை, அது வந்து எதுக்குன்னா சும்மா ஒரு எமர்ஜென்சிக்கு இருக்கட்டும் அப்படின்ட்டு, நமக்கு இல்லைனாலும் நம்ம கூட இருக்கவங்க யாருக்காவது யூஸ் ஆகும்ட்டு பேராசிட்டமல் மாத்திரை, தைலம் டப்பா, ரெண்டு ரூபாய் தைலம் இருக்கு இல்லையா, அது ஒரு நாலஞ்சு, ஏன்னா நிறைய பேருக்கு கால் வலியெல்லாம் வரும், அதனால ரெண்டு ரூபாய் தைலம். அப்புறமா வந்து நிறைய பாட்டு பாடுவாங்கன்னு விக்ஸ் மாத்திரை, விக்ஸ் மிட்டாய், அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டாரு. அதுக்கப்புறமா வந்து என்னன்னா அந்த போலோ அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, நம்ம நடக்கும் போது தேவைப்படும் அப்படின்னு புளிப்பு மிட்டாய், அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வாங்கி வச்சுப்பாரு. குல்லா, இது எல்லாமே. அப்புறம் ட்ரெஸ்ஸு வந்து ரெண்டு ஷர்ட்டு, ஆஹ் ரெண்டு துண்டு, ரெண்டு வேட்டி, அதுக்கப்புறமா வந்து இன்னர் வேர் ரெண்டு, அந்த மாதிரி எடுத்துப்பாரு. ரொம்ப அதிகமா எடுத்துக்க மாட்டாரு. ஏன்னா நம்ம அதை எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்ட்டு. பஸ்ல போனா கூட வந்து லக்கேஜ் எல்லாம் அங்க போட்டுட்டு வெறும் இருமுடி பையோடு போவாங்க. பட் பஸ் இல்லாம போறாங்க அப்படின்னா பேக்கையும் எடுத்துக்கிட்டு தான் நம்ம சின்ன பாதை இல்ல பெரிய பாதை எதுவா இருந்தாலும் நடந்து போகணும் அப்படின்றதுனால அதுக்கேற்ற மாதிரி எடுத்துப்பாங்க. பவர் பேங்க்கு, சார்ஜரு, அதுக்கப்புறமா ஹெட்செட் வந்து ஒயர்டு ஹெட்செட்டா யூஸ் பண்ணிப்பாரு. ஒயர்லெஸ் வந்து வாங்கிக்க மாட்டாரு. ஏன்னா இன்கேஸ் மழையில் நனைஞ்சா டேமேஜ் ஆயிடும் அப்படின்றதுனால ஒயர்டு ஹெட்செட்டு. அப்புறமா வந்து அங்க புக்கிங் பண்ணி வச்சிருப்பாங்க இல்லையா, சபரிமலை புக்கிங் பண்ண டிக்கெட்டு, அந்த டிக்கெட்டு, அப்புறமா ட்ரெயின் டிக்கெட்டு, இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுப்பாரு. அதுக்கு என்ன ப்ரூஃப் கொடுத்துருக்காங்களோ அந்த ப்ரூஃபோடைய ஜெராக்ஸ் காப்பியோ டூப்ளிகேட்டோ இல்லைன்னா ஒரிஜினலோ எடுத்து ரெடி பண்ணி வச்சுப்பாரு.
இப்ப வந்து இங்க இது மாதிரி லாங் போகும்போது, சபரிமலைக்கு போகும்போது அவர் பர்ஸ் எடுத்துன்னு போக மாட்டாரு. அதுக்குன்ட்டு ஒரு பேக், பெரிய பேக் வந்து இடுப்புல கட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டேக் பேக் வந்து கட்டி வச்சுட்டுப்பாரு. அதுலயே தான் கேஷ் எல்லாமே வச்சுப்பாரு. ஐடி கார்டு எல்லாமே அதுல வச்சுப்பாரு. பர்ஸ் எல்லாம் வந்து வச்சுக்க முடியாது அப்படின்றதுனால முக்கியமானது மட்டும் ஒரு டெபிட் கார்டு, ஒரு கிரெடிட் கார்டு, கொஞ்சம் காசு வந்து ஒரு ஐநூறு ரூபாய்க்கு சில்லறைங்களா மாத்தி வச்சுக்கிறது, ஒரு இருபது ரூபாய் நூறு ரூபாய் அந்த மாதிரி. மீதி கேஷை வந்து மாத்தாம கொஞ்சம் சேஃபா வச்சுக்கிறது, அந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுப்பாரு. ஆஹ் லப்பர் பேண்ட் எதுக்கு அப்படின்னாக்க, ஏதாவது வாங்கினா இல்ல துணி ஈரமா இருக்கு அப்படின்னா அதெல்லாம் போடுறதுக்கு. உம் டார்ச், பாதை பெரிய பாதையோ இல்ல சின்ன பாதையோ நடக்கும்போது டார்ச், தைலம், அப்புறமா வந்து கவர், ஒரு நாலஞ்சு கவர் எடுத்து வச்சுப்பாரு. எதுக்கு அப்படின்னாக்க துணி நனைஞ்சிட்டாலோ இல்ல வேற ஏதாவது திங்ஸ் வாங்கினாலும் தேவைப்படும் அப்படின்றதுனால நாலஞ்சு கவரு ஆஹ் கண்டிப்பா எடுத்து வச்சுப்பாரு. சந்தனம், குங்குமம் அது எல்லாமே எடுத்து வச்சுப்பாரு. அப்புறமா வந்து டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டுல எல்லாமே எடுத்துட்ட பிறகு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, நாங்க ஒரு தானம் பண்ணுவோம் இல்லையா, அது என்னன்னா சாக்லேட் பாக்கெட் தான். எங்க நாங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமா அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கோம். எப்படின்னாக்க, போகும்போது எதுவும் கொடுக்க மாட்டாரு. திரும்பி இறங்கி வரும்போது ஏறி வராங்க இல்லையா, அந்த சாமிங்களுக்கு வெஜ்ஜு சிம்பிள் போன சாக்லேட் வாங்கிட்டு போயிடுவாரு. அது ஒவ்வொன்றும் அவங்க கையில கொடுக்கும்போது அவங்க எல்லாருமே ரொம்ப எனர்ஜி லாஸா இருப்பாங்க. அந்த ஒரு சாக்லேட் அவங்க சாப்பிடும்போது கொஞ்சம் எனர்ஜெட்டிக்கா ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றதுனால இது வந்து ஒரு சாமி இவர்கிட்ட சொல்லி அதை நாங்க வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். ஒருவேளை டீ வாங்கி தரலாம் நம்ம போகும்போது, இல்ல யாருக்கா சாப்பாடு வாங்கி தரலாம். பெரிய பாதையில வந்து டீ எங்கேயாவது ஒரு இடத்துல ரேரா தான் கிடைக்கும் அப்படின்றதுனால இந்த மாதிரி சாக்லேட் பாக்கெட் வாங்கி போனாருன்னா அவர் ஈஸியா கொடுப்பாரு அப்படின்றதுனால இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நாங்க வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சாக்லேட் வாங்கி தர்றது எங்க லைஃப்ல உண்மையாவே ஒரு மிராக்கல் தான். ஏன்னாக்க அது வாங்கி கொடுத்த நாள்ல இருந்தே நாங்க வந்து ஓரளவுக்கு நல்லாதான் இருக்கும். ஆஹ் எப்படின்னாக்க நம்ம சாமிங்களுக்கே ஏதோ ஒண்ணு கொடுத்த ஒரு ஃபீல் இருக்கும். அதனால நீங்க எங்க போனாலும் ஒரு பிஸ்கெட் பாக்கெட் ஒரு அஞ்சு பேருக்கு வாங்கி தரலாம். இல்ல இந்த மாதிரி சாக்லேட் பாக்கெட் வாங்கிட்டு அவங்க ரொம்ப டயர்டா மேல கஷ்டப்பட்டு நடந்து வந்துட்டு இருப்பாங்க. நம்ம இறங்கி போறவங்க கொடுக்கும்போது அது ஒரு டைம், அந்த டைம் அந்த சாக்லேட் சாப்பிடும் போது அவங்களுக்கு ஒரு எனர்ஜியா இருக்கும். நிறைய பேர் வந்து முடியாத டைம்ல இருக்கும்போது ஒரு எனர்ஜி கொடுத்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால இந்த மாதிரி சாக்லேட் வாங்கி கொடுங்க. நீங்க சபரிமலைக்கு போறவங்களா இருந்தாக்க கண்டிப்பா இந்த மாதிரி சாக்லேட் பாக்கெட் வாங்கி போயிட்டு ஒரு ஐம்பது பேருக்காவது கொடுங்க, அது ரொம்ப நல்லது. போகும்போது வந்து நம்மளும் ஏற டயர்ட்ல இருப்போம், அதனால கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். இறங்கும் போது கொடுங்க. அவர் வந்து ஏறும் போது வந்து மேக்சிமம் கொடுக்க மாட்டாரு. இறங்கும் போது பொறுமையா கொஞ்ச நேரம் நின்று எல்லாருக்கும் கொடுத்துட்டு அப்படியே இறங்கி வருவாரு. ஸோ எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டோமா அப்படின்ட்டு ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிட்டோம். லக்கி எங்க கூட சேர்ந்து செக் பண்ணிட்டாரு. அவரும் ஹாப்பியா இருக்காரு. அவர் வந்து இங்க என்னென்ன நடக்குது அப்படின்னு வாட்ச் பண்ணி ஆகணும். ஸோ எல்லா கவர்ஸும் எல்லாமே இருக்கான்ட்டு ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணி எல்லாத்தையும் பேக்கிங் பண்ணிட்டோம். ஸோ டைமும் ஆயிட்டுக்கு. நான் பதினோரு மணிக்கு பதினொன்றைக்குள்ள கிளம்பணும். ஸோ நான் வந்து சாரியெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். வந்து லேட் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா போட்டிருக்க ட்ரெஸ்ஸோடு கிளம்பணும் அப்படின்ற முடிவுல தான் இருக்கும்.
நான் எல்லாத்தையுமே சமைக்க சமைக்க அவர் என்ன பண்ணாரு அப்படின்னாக்க எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா கலக்கி பேக் பண்ணிடுறேன் அப்படின்ட்டாரு. ஏன்னா டைம் வந்து எங்களுக்கு பதினொன்றைக்குள்ள கிளம்பி ஆகணும்னும் போது நாங்கள் காலையிலேயே கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணோம். அதனால டைம் டிலே ஆகிட்டே போயிட்டே இருக்கு. ஸோ அதனால நான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா முடிச்சு முடிச்சு தரேன். அவர் எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தார். அதே மாதிரி வந்து நாங்கள் இப்போ அங்கே சாப்பாடு எடுத்துகிட்டு போனோம்னா அங்கே வந்து பூஜை நடக்கிற இடத்துல நிறைய சாமிங்க வருவாங்க. அது இல்லாமல் நமக்கு தெரிஞ்சவங்க கூப்பிட்டவங்க எல்லாருமே வருவாங்க இல்லையா, அவங்களுக்கும் சேர்ந்த மாதிரி நாங்கள் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துகிட்டு போவோம். அவர் பேக் பண்ணா எப்பவுமே கொஞ்சம் கம்மியாக தாங்க பேக் பண்ணுவார். அதனாலே அவர் பேக் பண்றனாரு. நான்னாக்க வாழை இலை இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி வாழை இலையை வாங்கிட்டு அதுல கண்டி பேக் பண்ணோம் அப்படின்னா ஒரு பார்சலே வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு பேக் பண்ணுவோம். அதுவும் வந்து வாழை இலை பேர் நியூஸ் பேப்பர் வச்சு வாழை இலை வச்சு ஒரு நாலஞ்சு லப்பர் பேண்ட் போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து நல்ல ஒரு ரெண்டு நாள் ஆனா கூட மேக்சிமம் அந்த சாப்பாடு கெடவே கெடாது. வாழை இலையில கே பேக் பண்ணும்போது சாப்பாடு எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் கெடாது. நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்க சாப்பாடு சாம்பார் எல்லாமே இங்கே சாப்பிட்றதுக்கு, அதாவது கட்டு கட்டின பிறகு சாப்பிட்றதுக்கு எல்லாத்தையுமே எடுத்து பாத்திரங்கள்ல பேக் பண்ணி எடுத்துட்டு என்ன ரிட்டர்ன் வரும்போது அந்த பாத்திரம் நம்ம எடுத்துட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி டிராவலிங்க்கு போகும்போது வந்து எந்த ஒயிட்டான பாக்ஸ் எதுவுமே நாங்கள் பேக் பண்ண மாட்டோம். எப்பவுமே வந்து இந்த சாப்பாடு கவர் இருக்கு இல்லைங்களா, அதில் மட்டுமே பேக் பண்ணிப்பேன். சப்பாத்தியும் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டு சப்பாத்தி சுட்டு எடுத்துட்டு ஸோ எல்லாத்தையுமே பேக் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் தனித்தனியாக வந்து கவர் வச்சு செக்ரிகேட் பண்ணிட்டேன். இந்த பெரம்பு என்ன அப்படின்னாக்கா அவர் பதினெட்டாவது வருஷம் முடிச்ச பிறகு பெரம்பு கொடுத்தாங்க. வருஷங்கள் ஒவ்வொன்றும் போக போக அந்த பெரம்புல ஒரு ஒரு மணியா சேர்த்துக்கிட்டே வருவாங்க. கவுண்டிங் இத்தனை வருஷம் போயிருக்காரு அப்படின்ட்டு. லக்கியும் வந்து வெளியே நாங்கள் ஃபிளாட்டுக்கு வெளியே இருக்கிற சாமி கிட்ட கற்பூரம் ஏற்றிட்டு தேங்காய் உடைச்சிட்டு கிளம்ப போறோம். லக்கியும் பொட்டெல்லாம் வச்சுட்டு ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணாரு. நான் தான் ட்ரெஸ் மாற்ற முடியல. லக்கி கூட காஸ்டியூம் தூங்கும் போதே தூங்கிட்டே இருந்தான். தூங்கும் போதே ட்ரெஸ் மாத்தி தூக்கிட்டோம். லக்கி வந்து அவங்க தாத்தா கூட ஜாலியா விளையாடிட்டு இருந்தாங்க. நீங்க யாருக்கெல்லாம் வந்து இது ஒத்து போகுதுன்னு கேளுங்க. எல்லா குழந்தையுமே வந்து நீங்க கேட்டீங்கன்னா அம்மா அப்பா முக்கியமா தாத்தா பாட்டி முக்கியமானாக்கா ஃபர்ஸ்ட் தாத்தா தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி லக்கிக்கு வந்து ஃபர்ஸ்ட் தாத்தா அப்படின்ற வார்த்தை தான் வரும். ஸோ கட்டு கட்டவும் நாங்க ரெடி ஆயிட்டு வந்துட்டாரு. நாங்களும் கோயிலாண்ட வந்து ரீச் ஆயிட்டோம் ஆன் டைம்ல. அதுக்கப்புறமா வந்து சரி அப்படின்ட்டு அங்க சரண கோஷம் எல்லாமே போட்டுட்டே இருந்தாங்க. லக்கியும் வந்து சூப்பரா பாட்டு பாடுவாங்க. சஷ்டியை நோக்க முதல் பத்து லைன் கரெக்டா பாடுவான். அதே மாதிரி இது சரணங்கள் எல்லாமே கரெக்டா சொல்லுவான். நம்ம என்ன பாட்டு பாடுறோமோ அது எல்லாத்தையுமே அவ்வளோ கரெக்டா திரும்பவும் ஞாபகம் வச்சுட்டு பாடுவாரு. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஏதாவது பாட்டு பாடியிருந்தோம்னா கூட அதை கரெக்டா அவன் பாடுவான். இங்க வந்து எல்லா சரணமும் சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து ஆஹ் இருமுடி கட்ட ஆரம்பிச்சாங்க.
உங்க வீட்டுல யாராவது சபரிமலைக்கு போறாங்க அப்படின்னாக்க எல்லாத்தையுமே ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி முன்னாடியே பேக் பண்ணி கொடுத்துருங்க. ரொம்ப வெயிட் இல்லாம ஈஸியா எடுத்துட்டு போற மாதிரி பாத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த சாக்லேட் பாக்கெட் வாங்கி தரங்க இல்லையா, நாங்க வாங்கி தரோம் இல்லையா, அது மாதிரி நீங்களும் வாங்கி தர பழக்கம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது பொருளாவது வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்றவங்க எல்லாருமே அங்க போயிருந்தீங்க அப்படின்னாக்க, அதாவது உங்க ஹஸ்பண்ட் வந்து அங்க போறாரு அப்படின்னாக்க அங்க வந்து மணி மாட்டி வச்சிருப்பாங்க. அந்த லொக்கேஷன் எனக்கு அங்க கரெக்டா தெரியாது, மஞ்சமா தான் நினைக்கிறேன், எனக்கு அது தெரியல. இவர் சொல்லியிருக்காரு. அங்கிருந்து மணி எடுத்துட்டு வந்திருக்காரு. ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அங்கிருந்து மணி எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சு பூஜை பண்ணிட்டே இருங்க. அதுக்கப்புறமா நம்ம பிரச்சனை தீர்ந்த பிறகு அந்த மணி எடுத்துட்டு போயிட்டு அங்க வச்சிடலாம் அப்படின்ட்டு. இது வந்து கன்னி சாமிங்க தான் எடுத்துட்டு வந்து மணி அங்க வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து அங்கிருந்து நம்ம எடுத்துட்டு வந்து கொஞ்ச நாள் நம்ம வீட்டுல வச்சிருந்து நமக்கு அந்த பிரச்சனை தீர்ந்த பிறகு எடுத்துட்டு போயிட்டு வைக்கலாம். அது வந்து நாங்க பண்ணியிருக்கோம், அதனால நான் சொல்றேன். எனக்கு குழந்தை இல்லை அப்படின்றதுனால அங்கிருந்து மணி எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா எங்களுக்கு நல்லது நடந்த பிறகு அது வந்து ஏதோ கோயில் எடுத்துட்டு போயிட்டு வச்சுட்டாரு. அதனால சொல்றேன், நீங்க வந்து ஆஹ் உங்களால பண்ண முடியும் அப்படின்னாக்க, குழந்தை இல்லாதவங்க இல்ல ஏதாவது கஷ்டத்துல இருக்கவங்கன்னா அங்க இருக்கிற மணி ஒண்ணு எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சு ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். இந்த வருஷம் எவ்வளவுதான் கூட்டம் இருந்தாலும் அதுக்கப்புறமா என்னதான் மழை இருந்தாலும் சரி, கண்டிப்பா கடவுள் வந்து ஒரு நல்ல தரிசனம் கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கையோட தான் இவர் கிளம்பி போறாரு. கண்டிப்பாங்க நம்ம வந்து என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி அதெல்லாம் தாண்டி நம்ம கடவுளை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பாத்தீங்களா, அது சொல்றதுக்கு அளவே இல்லை. அப்படிதான் வந்து இந்த ஒவ்வொரு வருஷமும் ஐயப்பன் கோயிலுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு மேல போயிட்டு ஐயப்பரை பார்த்துட்டு வர எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில ஒரு நல்லது நடந்துட்டே தான் இருக்கு. அந்த மாதிரி வந்து இந்த வருஷம் ரொம்ப கடுமையான கூட்டம் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி கடவுளை பார்த்துட்டு வர ஒவ்வொருத்தர்கிட்டயும் கேட்டு பாருங்க, ஒரு சந்தோஷமான விஷயங்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் இவர் வந்து கண்டிப்பா வந்து நல்லபடியா போயிட்டு வருவாரு அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அவரும் நல்ல தரிசனம் பார்ப்பாருன்றது அவருக்கும் வந்து நல்ல நம்பிக்கை இருக்கு. ஆஹ் லக்கியும் வந்து ஜாலியா வந்து என்ஜாய் பண்ணிட்டு வராரு. மொத்தம் பதினோரு பேரு தான் கிளம்பி போறாங்க. அந்த கட்டெல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு இப்ப கிளம்பிடுவாங்க அந்த டைமிங்க்கு ஏத்த மாதிரி. ஏன்னா ஈவினிங் வந்து ட்ரெயின் இருக்கு இல்லையா, அதாவது சீக்கிரமாவே கிளம்பிடுவாங்க. உங்க வீட்டுல யாராவது மாலை போட்டிருந்தாங்கனாலும் கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு thank you. அதே மாதிரி வந்து இப்ப எல்லாருமே கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. கோயிலுக்கு வீட்டுல இருந்து போகும்போது ஒரு சூறை கொடுப்பாங்க. கோயில கட்டு கட்டிட்டு பிறகும் போகும்போது ஒரு சூறை கொடுத்துட்டு போவாங்க. ரிட்டர்ன் வீட்டுக்குள்ள வரும்போது ஒரு சூறை கொடுத்துட்டு வருவாங்க. இது எங்க வீட்டுல எல்லாருமே ஃபாலோ பண்றது. உங்க வீட்டுல என்னென்ன ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. பாய் பாய்.